தசாவஸ்கி என்ற ஒரு அழகான எழுத்தாளர் உண்டு. அவர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொன்ன அறிவுரைகளில் சிறந்த அறிவுரை ஒன்று உண்டு. இந்த உலக வாழ்க்கையில் ஒரு பெண்மணி மிக கஞ்சத்தனமாக இருக்கிறாள். யாருக்கும் எதுவுமே செய்வதில்லை. அவள் எந்த ஒரு நற்காரியம் செய்வதாகவும் இல்லை. காலத்தினுடைய சுழற்சியில் அவள் இறந்து போகிறாள். இறந்த அவள் பாதாளத்திலே கிடக்கிறாள். கடவுளுக்கு முன்பாக இரண்டு தூதர்கள் நிற்கிறார்கள். இரண்டு தூதர்கள் இரண்டு பக்கம் நிற்கிறார்கள். கடவுள் அமர்ந்திருக்கிறார். நரக குழியில் கிடக்கிற அந்த பெண் செய்த தீமைகள் எல்லாம் ஒரு தூதன் எடுத்துச் சொல்கிறார். இந்த பெண்மணியானவள் கஞ்சத்தனமாக வாழ்ந்திருக்கிறாள். அவள் எந்த நற்காரியம் செய்தது கிடையாது. பூமியில் வாழ்கிற வேளையில் அவளால் யாருக்கும் எந்த நன்மையும் இருந்தது கிடையாது. எனவே அவள் நரக குழியிலே கிடக்கட்டும். அவருக்கு அருகிலே இருந்த இன்னொரு தூதன் நற்காரியங்களை சொல்கிற தூதன். அந்த தூதன் கடவுளிடம் சொல்கிறான், அப்படியல்ல கடவுளே, அந்த பெண் ஒரு முறை ஒரு பிச்சைக்காரனுக்கு அவள் வயலில் இருந்து ஒரு வெங்காயத்தை கொடுத்திருக்கிறாள். எனவே ஒரு வெங்காயத்தை கொடுத்ததால் அவளை பரலோகம் எடுத்து வரலாமே என்று அந்த நற்சிந்தனையை கொடுக்கிற நற்காரியத்தை சொல்கிற தூதன் ஆண்டவரிடம் சொல்கிறார். அந்த தூதன் சொல்கிறான், அது எப்படி ஒரு வெங்காயத்திற்கு ஒருவருக்கு பரலோகம் கொடுக்க முடியும்? இது நியாயமான கோரிக்கை இல்லையே என்று மறுப்பு தெரிவிக்கிறார். ஆனாலும் நற்காரியம் சொல்கிற தூதன் சொல்கிறான், அப்படி அல்ல, ஒரு வெங்காயத்திற்காவது அவளுக்கு பரலோகம் கொடுத்துதான் ஆக வேண்டும். ஒரு சிறு நற்காரியமாவது செய்திருக்கிறாளே, அதற்காக பரலோகத்துக்கு எடுத்து வரலாமே என்ற சிந்தனையை முன்வைக்கிறார். கடவுள் சொல்கிறார், அப்படியானால் ஒரு காரியம் செய்வோம். அவள் இப்பொழுது எங்கே கிடக்கிறாள்? அவள் நரக குழியிலே கிடக்கிறாள். நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? ஒரு வெங்காயத்தை ஒரு கயிற்றிலே கட்டி நரக குழியிலே இறக்குங்கள். அவளை அந்த வெங்காயத்தை பிடித்துக் கொண்டு வெளியே வரச் சொல்லுங்கள் என கடவுள் சொல்லி அனுப்புகிறார். இப்பொழுது நற்காரியங்களை செய்கிற தூதன் அந்த நரக குழிக்கு மேலே இருந்து கொண்டு சொல்கிறான் பெண்மணியிடம், நீ வாழ்கிற பொழுது ஒருவருக்கு ஒரு வெங்காயத்தை கொடுத்திருக்கிறாய். எனவே உனக்கு கடவுள் பரலோகத்தை கொடுத்திருக்கிறார். இந்த வெங்காயத்தை பிடித்துக் கொண்டு நீ மேலே வரலாம் என அந்த வெங்காயத்தை ஒரு கயிற்றிலே கட்டி அவர் கீழே இறக்குகிறார். அந்த பெண்மணிக்கு பயங்கர சந்தோஷம். பரவாயில்லை, ஒரு வெங்காயத்திற்காவது எனக்கு பரலோகம் கிடைத்தது என சொல்லி அந்த வெங்காயத்தை பிடித்துக் கொண்டு அவள் மேலே அந்த தூதன் தூக்க துவங்குகிறான். அவளுக்கு தெரியும் தன்னை உயர்த்துவது நல்ல தூதன், கீழே விட மாட்டான் என்ற நம்பிக்கை உண்டு. எனவே அந்த பெண்மணியை மேலே தூக்குகிற வேளையில் அவளோடு கீழே நரகக்குழியில் கிடந்த மற்றும் நினைத்தார்கள், நல்லதாக போச்சு, இவள் காலை பிடித்துக் கொண்டால் நாமும் பரலோகத்துக்கு செல்லலாம் என சொல்லி இன்னும் சில பேர் சேர்ந்து அவள் காலை பிடிக்கிறார்கள். அவள் மேலே உயர உயர அது எப்படி இந்த வெங்காயம் எனக்கு மட்டும்தானே என்று சொல்லி காலை உதற ஆரம்பிக்கிறாள். அவள் காலை அங்கும் இங்கும் அது பிடிக்கக்கூடாது என உதவுகிற வேளையில் அவள் மட்டுமல்ல, நல்ல தூதனும் சேர்ந்து நரக குழியிலே விழுந்தார்களாம். நீங்கள் ஒரு வெங்காயத்தை கொடுத்தாலாவது பரலோகம் உண்டு. ஆனால் இந்த மனதில் அழுக்கு படைந்தவன் பரலோகம் போகிற பாதையிலும் அதை அழுக்கோடு தான் போவான். தன்னுக்கு தன்னோடு யாரையும் அழைத்துச் செல்லாமல் செல்வான். அவ்வாறு செல்கிற வேளையில் நரக குழிதான் பரிசாக கிடைக்கும். மனிதத்தை மறந்த மனிதர்கள் பல வேளைகளில் இவ்வாறு தான் கீழே விழுகிறார்கள். நீங்கள் செய்கிற நற்காரியங்கள், புண்ணியங்கள் நிச்சயமாக உங்களோடு உடன் பயணிப்பதாக இருக்கும். ஆமேன்.